சேஷாத்யவம்சதரசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய வராப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரகதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீக்கவன் காமக்கடுப்படுதற்கு குருவிருத்தம் முக்குழுகிறவீர் உயிரின் பொருள்களுக்கு திருவிருத்தம் புகுராமல் குருகேர கோதுரைத்தா திருவிருத்த ஓரடிகத்திரீர் திருநாட்டகத்தே. நாற்பத்தொன்பது ஒன்பதாவது பாசுரம் நாற்பத்தி ஒன்பதாவது விக்கி. இதுக்கு சாமம் அஞ்சாம் பத்திலே நாலாம் திருவாய்மொழி. ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நல்லருளாய் நீரெல்லாம் தேடி ஓர் நீளிரவாய் நீண்டதால் ஆரெல்லாம் உண்டா நம் பாம்பனையான் வாரானால் ஆரெல்லே வல்வினியே ஆவிகாப்பாரினே. நீண்ட ராத்திரி. இந்த மாதிரி ராத்திரி நான் பார்த்ததே இல்லை. தினம் ராத்திரி வருது. இத்தனை பேர் எத்தனை ராத்திரி பார்த்திருக்கோம்? இன்டு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ். எத்தனை ஒரு நாள் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் எத்தனை வயசு இருக்கோ அந்த வயசு அத்தனை ராத்திரி பார்த்துருக்கோம். ஆனா இந்த மாதிரி ராத்திரி நாங்கள் பார்க்கல அப்படின்னு. இருளுக்கு ஆத்தாத நாயக்கி அவ்விருளின் கொடுமையை தோழிக்கு கூறுதல் இது. அம்மா, இந்த ராத்திரி நான் கஷ்டப்பட்ட மாதிரி பார்க்கவே இல்லை. என்ன இந்த நீண்டூழி பண்டும் பரவல வீங்கிருள் காண்டம். முதலில் நிறைய இந்த மாதிரி ராத்திரி பார்த்திருக்கோம். இப்பாயிருள் ஓர் கண்டு அறிவதும் கேட்பதும் யாமிலம். இந்த மாதிரி இருளை நாங்கள் கேட்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை, கண்டதும் இல்லை. எப்ப எதுக்கு இப்படி சொல்றீர் அப்படின்னா, காலவெண்ண வண்டும் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரம் உண்டும் ஒழிந்துங்கடாயா மண்ணேரன்ன ஒண்ணுதலே. ஒண்ணுதல் நெத்தி. இந்த பெண்ணுக்கு இருக்கிற நெத்தி எப்பேற்பட்டது? தாயாருக்கு இருக்கும்படியான மண் மண்ணேர் அப்படின்னா பூமி பிராட்டிக்கு இருக்கும்படியான முதல் இருக்கு இந்த பெண்ணுக்கு. அந்த பூமி பிராட்டி யாரு அப்படின்னா மதுசு காளவண்ண வண்டும் துழாய் பெருமான் கிருஷ்ணன். காளவண்ணன் கருப்பண்ணன், யார்? கிருஷ்ணபிரான், கண்ணபிரான். வண்டும் துழாய் பெருமான், அந்த வண்டுகளோடு இருக்கும்படியான துழாய் சாத்தின்றிருக்கானே அந்த மாலை, அந்த பெருமான் யார் அவன்? மதுசூதனன், துஷ்ட சிக்ஷகன், தாமோதரன் ஆப்தர்களுக்கு எளியன். யாருக்கு? யசோதைக்கு எளியன். அந்த மது ராட்சசனுக்கு துஷ்டன். உண்டும் உமிழ்ந்தும் கடாயா. அவன் என்ன பண்ண? பழைய காலத்துக்குள்ளே உண்டான், எட்டு காலத்துக்குள்ளே உமிழ்ந்தான். அவனுடைய தர்மபத்னியான மண்ணேரன்ன மண்ணுதலே. மண்ணேர் அப்படின்னு பூமிப்பிராட்டி மாதிரி இருக்கும்படியான ஒண்ணுதலே, நல்ல நெத்தி உடையவள். இப்பேற்பட்ட பெண்ணுக்கு இந்த ராத்திரி இத்தனை விசனம் படுத்துறதே, இந்த மாதிரி நாங்கள் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, அறிவதும் இல்லை. சரி, இப்போ மூணு நாலு பங்கிய முதல் இருக்கணும். பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் ஒழிந்தன் கடாயா மண்ணேரென்ன மண்ணுதலே பண்டும் பலவரு வீங்கிரள் காண்டும் இப்பாயிரல் போல் கண்டும் ஒருவரும் கேட்பரும் யாமிலம் அப்படின்னு அன்வையார்த்தம் பரார்த்தம். இப்போ சர்வேஸ்வரனும் பெருமான் மதுசூதனன் என்றும் தாமோதரன் என்றும் திருநாமங்களை உடையனுமான திருமால் மதுசூதனன் தாமோதரன். மதுசூதனன் எதுக்கு சொல்றார்? துஷ்ட சிக்ஷகன். தாமோதரன் அப்படின்னா ஆபத் ரட்சகன். அப்படின்னா அடியாரத்துல எம்பெருமான் பரதந்திரனாயிருப்பான். அவன் சொன்ன மாதிரி கேட்கிறவன். கயிறு விழிச்சு கட்டுதுன்னா தாமோதரன் தன்னா கண்ணிலும் செருத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணியவன். உண்டும் உமிழ்ந்தும் கடாயா பிரளய காலத்திலே வயிற்றில் கொண்டும் பிரளயம் நீங்கிற காலத்திலே வெளிப்படுத்தியும் கடாயா பாதுகாக்க பெற்ற பூமியினுடைய அழகை ஒத்த ஒளி பொருந்திய நெத்தியை விடையவளே. உண்டும் உழுந்தன் கடாய மண்ணேரன்ன வண்ணுதலே. நான் சொல்றேன் கேளுமா, இந்த மாதிரி இருட்டி பார்த்ததே இல்லையே. பண்டும் முன்னும் பலபவேங்கிரள் மிக பலவான பெரிய இருட்டு பொழுதுகளை காண்டும் பார்த்திருக்கிறோம். தினம் ராத்திரி வருது இருட்டு பார்க்கிற தினம். ஆனா இப்பாய் இருள் போல் கண்டும் முறையரும் கேட்பரும் யாவிலும். இந்த பரந்த இருள் பொழுது போலா யாம் வேறொரு பொருளை கண்டறிவிதம் கேட்டறிவிதம் இல்லோம். எம்முடைய ஆயுசில் இதுகாரம் யாம் தினந்தோறும் இருள் பொழுதை பார்த்திருக்கிறோம். அவற்றுக்கெல்லாம் ஓர் எல்லை உண்டு. விருத்தத்தை வரை செய்யும் தன்மை இல்லை இந்த இருளுக்கு, இந்த இருள் போல். இங்கனம் பொய்தல் வடிவில்லாமல் நீண்டு செல்வரும் விருத்தத்தை வளரச் செய்வருமான ஓர் காலராத்திரியை எங்கும் எப்பொழுதும் கண்டதும் கேட்பதும் இல்லை என்று வருந்தி கூறுகின்றார். இருள் அப்படின்னு என்ன? வியாமோகம். வியாமோகம் என்றால் என்ன? அஜ்ஞானம். அஜ்ஞானம் என்றால் என்ன? ராத்திரி. ஏதுனால் அஜ்ஞானம்? மிருகத்தால் அஜ்ஞானம். யாருக்கு? நம்மாழ்வார் நாயக்கி. இருளின் கொடுமையை கூறும் இப்பாசுரத்தில் எம்பெருமானுக்கு காளவண்ணம் என்ற விசேஷமிட்டது. இவ்விருள் பொழுதானது எம்பெருமானுடைய இருளந்த மாமேனியை காட்டி வருத்துகின்றது என்று கருத்தை தோற்றுவிக்கும். இருட்டு எப்படி இருக்கு? கண்ணன் திருமேனி மாதிரி இருக்கு. கிருஷ்ணன் என்ன கருப்பன் அப்படின்னு ஏலா பெயர்கள் இருப்பானை அதுதான் கொடுத்த டைட்டில். கண்ணன் கருந்தெய்வம் அதுக்கு டைட்டில். பெருந்தெய்வம் அப்படின்னு கற்பா இருக்க சுவாமி. இங்கே சொல்ல காலவண்ணம் என்றார். இங்கே இவ்விருள் பொழுதானது எம்பெருமானுடைய இருடந்த மாமையினை காட்டி வருத்துகின்றது என்று கருத்தை தோற்று வைக்கும் எனலாம். அன்றி காளவண்ணம் என்பதை in addition to that or otherwise எம்பெருமானுக்கு விசேஷமாக்காமல் வண்டுக்கு விசேஷமாக்கோமா? வண்டும் கருப்பா இருக்கு, கண்ணனும் கருப்பா இருக்கான். ஸோ வண்டு போல் கரப்பான திருமேனி உள்ளவன் என்று சொல்லலாம். பின்னரிகள் தோழியின் சம்போதனம் விழி திருத்துராய் மாலையை அணிந்து யாவர்க்கும் விளங்குபவனும் பெருமாள் எப்பேற்பட்டவன்னா திருத்தாய் மாலை சாத்தம் இருந்தான். இரண்டாவது அடியார்களுக்கு பகையானவர்களை அழிப்பவனும் மதுசூதனன். உகப்பார்க்கு கட்டி வைக்கிறாம்படி இளையனுமான எம்பெருமான் தாமோதரன். தாமோதரன் என்ன? இடுவிலை கண்ணின் சிறு தாம்படையவன். யாரால் கட்டப்பட்டுள்ளவன்? யசோதை பிராட்டியார். பிரளயத்தில் உண்டும் பெருகை வெளிப்படுத்தி உண்டும் உமிழ்ந்தும் கடாயா பாதுகாத்திரன் மிக பெரிய நிலவுலகு முதலிடம் விலை மதிக்கும்படியான நெத்தி அழகுடையவளே.
எப்பேற்பட்டவளது தர்மபத்னி தாயார் பூமி பிராட்டி, அவளுடைய நெத்திப்போல் இருக்கும்படியானே என விழித்தபடி. இப்பொருளின் மண்ணேரன்னா என்பது நுதலுக்கு விசேஷணமாக கொள்ளப்பட்டது. ஒண்ணுதல் என்பது பண்புத்தொகை அன்படியாய் ஒண்ணுதலாளை குறிப்பதாகலால் மண்ணேரன்னா என்பதை ஒண்ணுதலாளுக்கு விசேஷணமாக்குதலாம். அப்போது பூமி பிராட்டி போன்றுகிற உடையவளே போன்ற சிறப்புடையவளே என்று உயர்த்தி விழித்தபடி. பராங்குச நாயகியானவள் தன் தோழியை விழித்து இப்பாசுர கூறுவதாக கொள்வதில் ஒரு குறை உண்டு. ஆச்சாரிய ஹிருதயத்தில் இரண்டாம் பிரகரணத்தில் இத்திருமண்ணேரந்த வண்ணுதல் பின்னர்தல் என்கிற ஒப்பு இத்தியாதி சூரணிக்கையில் மண்ணேரந்த வண்ணுதலே என்ற இவ்விழியை ஆழ்வார் விஷயமாக திருவள்ளம் பற்றி நின்றமை விளங்குதலால் அதற்கு பொருந்தாதொடியும் பொருந்த உரையிட வேண்டுகையாலே இப்பாசுரம் தோழி தலைவியை நோக்கி கூறுவது என்று கொள்ளத்தகும். கலந்து பிரிந்து பிரிவாத்தான தலைமகன் ராத்திரி வியசனத்தாலே தான் நோவுபடுகிறபடியை தானே சொல்லுகிறாளாதல் தோடி வார்த்தையாதல் என்று நம்பிள்ளை ஈடு அவதாரிகையிலே இங்கு அறியத்தக்கது. அப்படின்னு என்ன, தாய்ப்பாசுரமாகவும் கொள்ளலாம், தோடிப்பாசுரமாகவும் கொள்ளலாம். என்ன அல்டிமேட் ஸ்டேட்மெண்ட்? ராத்திரி வியசனம் இந்த பெண் பிள்ளை கதிக்கரித்திருக்கிறது. தானே சென்றாலும் பரவாயில்லை, தோழி சென்றாலும் பரவாயில்லை. மண்ணேரந்த வண்ணுதலே பூமி பிராட்டி போலே எம்பெருமானுக்கு பிரிய மகிழ்ச்சியாயிருக்கின்ற பராங்குஷ நாயகியே என்றவாறு. இப்பாட்டுக்கு சுவாபதேச பொருளாவது எம்பெருமான் பல வகையாலும் பாதுகாத்த லீலா விபூதியை ஒருபடி ஒப்புமை சொல்லத்தக்க ஞான வழி திருமுகத்தில் விளங்கப் பெற்ற ஆழ்வாரே. மண்ணேரென்ன வண்ணுதலே அப்படின்னா ஊர்த புன்ற ரூபமான திருமண்காப்பை தகுதியாக தரித்த திருநெத்தியை உடைய ஆழ்வாரே. இதற்கு முன்பும் பல பல வியாமோக பரம்பரைகளை உம்மிடத்து பார்த்திருக்கிறோம். இப்பொழுது மிக்கிருக்கின்ற வியாமோகம் போலவே தோன்ற ஒரு நாளும் கண்டறியோம்.
இருள் என்ன வியாமோகம் ஆழ்வாருக்கு சொல்றார். இந்த மாதிரி வியாமோகம் நாங்கள் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி வியாமோகம் போலே போல போல்வதன்றை ஒரு நாளும் கண்டறியோம் என்று பாகவதர்கள் ஆழ்வாருடைய வியாமோகாதிசயத்தை வியந்து கூறுகிறான். இரண்டாம் படியின் முதலில் கண்டும் என்கிறதில் உண்மை அதிசய நிலை, கண்டறிவதும் கேட்டறிவதும் என பிரித்து கூறும். கண்டும் இல்லோம் அறிவதும் இல்லோம் கேட்பதும் இல்லோம் என்றும் உரைப்பர். இந்த மாதிரி யாத்திரை நான் கண்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, அறிந்ததும் இல்லை, கேட்பதும். இது ஒரு அர்த்தம். இப்போ இதுக்கு திருவாய்மொழி பாசுரம் என்ன? ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நெல்லிருடாய் நீரெல்லாம் தேடி ஓர் நீளரவாய் நீண்டதால் நீளிரவு நீண்ட ராத்திரி. விரக பிரளயத்தில் உதவாமையால் ஜீவனத்திலே நசை அறிகிறாள். இந்த மாதிரி இருட்டு வந்திருக்கு என்ன ஒரு டிப்ரெஷன் ஏற்கிறது, ஆயுஷை எந்திரிக்குது, நசை தான். கிருஷ்ணனும் வரமாட்டான், நெஞ்சே நீயும் அவன் மாதிரி பாங்கல்லையே. இரண்டாம் பாசுரத்துல சொல்ற. மூணாம் பாசுரத்துல ராமனும் வரமாட்டான், முடிய உபாயம் காண மாட்டேன், நானும் முடிய எனக்கு தெரியாது, பரதந்திரியாக யாரே நான் என்ன முடித்துக் கொள்ள முடியாது, ஏன் நான் பரதந்திரன். நாலாம் பாட்டாரே வாமனனும் வரமாட்டான், சிந்தா வியசனத்தை போக்குவாரா. சரி, அஞ்சாம் பாசுரத்தாலே அன்னை தோழி பத்தாரும் வரமாட்டாள். ஆழ்வார் திருநாமா சத்தாகேது சர்வக்கம் தாரகம். ஆறாம் பாட்டாரே வியசனம் வந்தது, ராத்திரி வந்தது, அரட்சகை இருக்கா, ரட்சகரே இல்லாத போது ஆவி காப்பாரார் அப்படின்றார். ஏழா ஏழாம் பாட்டிலே தோத்தாமையாலே அனிமிஷரை தெய்வங்கால் என்செய்கேன் என்கிறாள். பெருமாள் காணலே தோத்தலே அவா தேவதைகள் அனிமிஷாள். அனிமிஷாள் இமையாத கண்ணுடையவர்கள். நம்ம மாதிரி கண் மெட்டிக்கிறது இல்லை அவ. அது லட்சணம். யாருடைய லட்சணம்? ஒரு லட்சணம் யாருக்கு? தேவதைகளுக்கு. அனிமிஷனை தெய்வங்கால் என் செய்கேன் என்கிறாள். எட்டாம் பாசுரத்திலே ஓரிரவு எய் ஊழியாய் எம்பெருமான் வருகிறன் தென்றல் வந்து தீ வீசும். ஓரிரவை ஊழியாய் என்றார். ஓர் ராத்திரியானது ஏழு கல்பம் மாதிரி ஆயிடுத்து, ஊழி ஆயிடுத்து. அதை இந்த பாஷையில தானே சொல்லிருந்திருக்கான். சூரியோதயம் பிரார்த்தியம், சூரியோதயம் சூரியன் பாப்பா நீ சுருக்க வந்துடும், ரட்சகன் தோற்தான் நெஞ்சிடர் தீர்ப்பாரார் அப்படின்ற. பத்தாவது மாசத்துக்குள்ளே லோகமும் தூங்கும் பிரான் வாரான் என்று நசை எழுதுகிறார். பதினோராம் பதினோராம் மாசத்தை பலஸ்துதியிலே முடிந்தார் புகலிடம் வைகுந்தம் ஆகையாரே அனுசந்தாதாக்கள் அனுசந்தாதாக்களுக்கு பரம்பரம் சித்திக்கும். அகாரபினோ விரக்ஷாஹா என்று சொல்லலாம். அகாரபினோ விரக்ஷாஹா அப்படின்னா ராம சீதையை கூட்டின்று புஷ்பக விமானத்தை திரும்பி வரைச்ச எல்லா மரங்களும் பூத்தனான். அகாலத்திலேயே புஷ்பம் வந்தனான். புஷ்பம் பலங்கள், பலம் பலம் புஷ்பம் ரெண்டும். மாங்காய் எப்போ வருது? ஏப்ரல் மே மாசத்துல வருது. எல்லா மாசத்துலயும் அவ வந்தப்போ மாங்காய் தானா வந்துடும். அந்த மாதிரி எல்லா பழங்களும் பல புஷ்பத்தை கொடுத்தான். ஆனா அவன் காட்டுக்கு போகச்சே அபிவிருக்ஷா பரிம்லானாக அப்படின்ற விருட்சங்கள் எல்லாம் அப்படியே தூங்கி பரிம்லானாக கண்டு தண்ணி வர மாதிரி விருட்சங்களும் அழுதனான்றார். அபிவிருக்ஷா பரிம்லானாக தவிர்த்து அகால விருட்சாகா இந்த மாதிரி ஆவது இந்த பத்து வாசனம் பாசனம் வழக்கு முடிவு தேட்டம் என்று நோவுபடுகிறார். ஓதினால் வைகுந்தம் சேராவார் எங்கனேயோ அப்படின்றார். பத்து பாசுரத்து ஓதினவர்களுக்கு வைகுந்தம் சேராதிருப்பவர்களோ தினம் ராத்திரி வரம் அதற்கு வரையுண்டு. வருத்தம் விளைப்பெறும் நீண்டிருப்பெறும் கடராத்திரியுமான ராத்திரி கண்டும் கேட்டும் இல்லை. இந்த மாதிரி கேட்கில்லை. கடாயா நடத்தியா கலந்து பிரிந்து பிரிவாத்தாத தர்மங்கள் ராத்திரி விசனத்தால் நோவுபடுகிறாள் என்று தோழி சொல்றார். சோ இருள் இருள் காத்தா தலைமகள் பாங்கிக்கு விரைத்த பாசுரம் அப்படின்னு சொல்லலாம். அவள் தலைமகள் பாங்கிக்கு விரைத்த பாசுரம் சொல்லலாம். இது அவளே சொன்னான்ட்டு சொல்லலாம். இருளுக்காத்தாத நாயக்கி அவ்விரலின் கொடுமையை தோழிக்கு கூறுதல். இப்போ நம்ம நம்பிள்ளை ஈடுபாடு நம்பிள்ளை சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, நாற்பத்தொன்பதாம் பாட்டு. சர்வேஸ்வரன் நம்மை விசேஷ கடாட்சம் பண்ணித்திலனோ என்றிருந்தார் முன். பின்ன பாசுரத்துல எம்பெருமான் விஷயகடாட்சம் பண்ணித்திலனோ பண்ண மாட்டானோ சொன்னார். அவன் விஷயகடாட்சம் பண்ணினான் என்று தோத்திர பின்பு இது காராச்சக்கமுமாய் அனுபவ விச்சேதத்தை பண்ணுவதான் சம்சாரத்திலே நம்மை வைப்பதே என்னும் ஆத்தாமை ஒரு பிராட்டி தசையை விளைவித்தது. கண் திறந்து பார்க்கிறார், புளிய மரத்தில் இருக்கிறார், நேர பார்க்கல, எல்லாம் மானசிகமாக பார்த்து உருவழிப்பாட்டாலே வருகின்றார். சரி, அது என்ன ஆச்சு? மோகம் கிரையானார், பிராட்டி தசை அடைந்தார். கலந்து பிரிந்து திருவாத்தா தலைமகள் ராத்திரி வியசனத்தாலே தான் நோவுபடுகிறபடியை தானே சொல்லுகிறாளாதல், ஆனால் தோழி வார்த்தை சொல்லுகிறாளாதல். இது அவதாரிக்கை பாசுரத்துக்கு வியாக்கியானம். பண்டும் பலவரை பலபலவேங்கிறள் காண்டம். இதுக்கு முன்பெல்லாம் ராத்திரி விசனத்தாலே அலைந்து போந்தாள் வருத்தி காணும் இவள் தான். மார்க்கண்டேய பகவான் அநேகம் பிரளயங்களை நீஞ்சி கிரகண்டா போலே. இது மார்க்கண்டேயங்கிற எங்க வருது அப்படின்னா பாகவதத்துல பனிரெண்டாம் அத்தியாயத்துக்குள்ள வருது. என்ன சொல்றார் மகரிஷி? அவருக்கு இந்த பிரளயம் பார்க்கணும்னு ஆசை. சரி, அநேக பிரளயத்துல பார்த்தாராம். அந்த மாதிரி பிரளயம் எல்லாம் இருட்டுக்கு விஷயம் தானே. அந்த மாதிரி இந்த வெண்பிள்ளை மார்க்கண்டேய பகவான் அநேக பிரளயங்களை நீங்கி கரகண்டா போலே இருக்கும் என்றும் அநேக ராத்திரி விசனங்களும் அனுபவித்து அதற்கு ஒரு அவசானம் முன் கண்டு போந்தோவிலே. நிறைய ராத்திரி பார்த்திருக்கான், அதுக்கு அவசானமும் பார்த்திருக்கான். வீங்கிருள் காண்டும் முன்பு அநேகம் வளர்ந்த விரல் கண்டோம். இப்பாயிருள் இப்படி பரந்த விரல் போல இருப்பதென்று கண்டறியோம். இவ்விரலை தப்பி வரங்க நிழல் இல்லாதபடி பிரளயம் பரந்தாற் போலே கண்டுவிடமெங்கும் தானே பரந்த, எங்க பார்த்தாலும் இருக்கு. இத்தை போலே இருப்பதொன்று கண்டறியோம், பார்த்தரே இல்லை. நம்மோடு சகோதரிகளாய் ராத்திரி வியசனத்துக்கு உடல் கொடுத்து போந்தா ஸ்ரீ ஜனகராஜன் திருமகள் போல்வார் தானும் இப்படி இருப்பதென்று அனுபவித்து போந்தார்களாக கேட்டிருவதும் இல்லை.
தன்னை சீதா பிராட்டியை கம்பேர் பண்ணிக்கிறார். நீ அசோகவனத்துக்குள்ளே அந்த மாதிரி ராத்திரி அனுபவிச்சிருக்கா சீதா. ஆனா இந்த மாதிரி இல்லை, நான் அனுபவிச்ச மாதிரி இல்லை சீதா பிராட்டி அசோகவனத்தை அனுபவித்த ராத்திரிகள். முன்பு சம்சாரியாய் நின்ற நிலையிலே அனுபவித்தனமும் அநேகம் ராத்திரிகள் ஞானம் பிறந்த பின்பு அநேகம் ராத்திரிகள் அலைத்து போந்தனா. இவ்விஷயகடாட்சம் பண்ணின பின்பு அத்தை பாதகத்துவம் முன்றில்லையிலே. சரி, அதுக்கு அந்த தசரத சக்கரவர்த்தி சுமந்திரன் ராமனை கூட்டிண்டு போன பிறகு காட்டுக்கு ராமம் மேனகதா திருஷ்டி அத்தியாவி நிர்வர்த்ததே என்று ஸ்லோகம் சொல்றான். அந்த ஸ்லோகத்தை எழுதுகிறார். இப்போ ஓராண் முன்னடி தோத்தாதே பட்ட விஷயத்துக்கு பெண்ணான இவள் படச் செல்ல வேண்டாதே. ராமம் மேனகதா திருஷ்டி அத்தியாபி நிர்வர்த்ததே. நல்லதின் பின் போனத்தை தன்னியத்தை காட்டி மீட்கும் அதன்றே மே திருஷ்டி. அப்படியே புலம்பிண்ட போயிடுறான் தசரத சக்கரவர்த்தி. பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரணம் நாட்டாரோபாதி எல்லைகளே என்பதை ராமனை பார்த்துட்டு இருந்ததுன்னா பார்த்தா ராமன் தோள் கண்டார், தோளையை கண்டார், கண் கண்டார், கண்ணை கண்டார் அப்படின்னு ராமாயணத்தை சொல்றாராம். மே ராமம் போலே இவருக்கு கை வைக்கிற ஆகாரகமானபடி ததௌ குஷகபுத்திராஜா என்று அத்தியாவது நிவர்த்ததே. கடல் கொண்டத்தை குளப்படியை காட்டி மீட்க வேண்டாது. அவனை அவன் பின்னாடி திருஷ்டி போயிடுத்து, எனக்கு கண்ணை போயிடுத்துன்றார். நத்வா பஷ்யாமி கௌசல்யே, பெருமாளை காணப்பெறாவிட்டால் அவரை பெற்ற சௌபாகியமுடைய உன்னை காண பெற்றிலேன் பெறுகிறேன். ஏன்னா கண் அங்கே போயிடுத்த. கைகேயி கிட்ட நின்று என்னையும் எடுத்துக்கொண்டு போங்கோள் என்றாரே. கைகேயி பவனத்தில் இருக்கிறான், இவளை பார்க்க மாட்டான், வார்த்தாரையும் பார்க்க மாட்டான். ராமர் காடுக்கு போயிட்டார், அவன் திருஷ்டி அவன் பின்னாடியே திருஷ்டி போயிடுத்து என்னை வேற இடத்துல கூட்டிட்டு போகிறோம். நத்வா பஷ்யாமி என்கிறாலே அருவி கடந்து கைகேயியோட கிருதசங்கேதனாய் என் மகனை காட்டிலே போகவிட்டு இனி அவர் மீளமாட்டார். கை கடி போனான், கை கடிய போனான் என்று மாறே கூத்தடித்து கண்ணீர் பாய்ச்சுகிறான். அவள் என்ன சொல்றான், அவ போயிட்டா இனி வரமாட்டான் அப்படின்னு நேர சொல்றான். ஏன்னா அவளுக்கு அவளுக்கு கைகேயி தானே வரேன்னு கேட்டிருந்தேன். அவள் ரொம்ப சந்தோஷம் ராமர் காட்டுக்கு போனது. இவருக்கு போற கண்டு வரவே இல்லை.
அதுக்கோசரம் கௌசல்ய வந்து நான் பார்க்க மாட்டேன், உன்னுடைய இதுக்கு கூட்டிட்டு போ ஹேரம்புக்கு அப்படின்னோம் என்று அகவாயிலே ஒன்று கிடக்க ஸ்பரிசிக்க என்றுக்கே இவனுக்கு இது சுபாவம் என்று பாவி அகப்பட்டான் என்று சௌஹார்தத்தோடே ஸ்பரிசிக்க வேணும். காளவண்ணா இவ்விருள் பாதகமாம்படி பண்ணித்து இருளையிட்டு காணும். இருளந்த மாமேனியை காட்டி ஆயித்து ரெண்டு பேரான் காளவண்ணான்னு இருளந்த மாமேனி வடிவை கொண்டு வந்து அணைவிடாமையாயித்து இது பாதகமாக கெடி. இருட்டில எந்த திருமேனி தெரிகிறது? அந்த இருட்டு பாதகமாயிடுத்து. ஒன்றும் துழாய் பெருமான் ஒப்பனையால் வந்த அழகை சொல்லுகிறது. மதுசூதனன் இவற்றால் வந்த போக்கியதையை அனுபவிப்பார்க்கு அவ்விரோதியை போக்கினாற் போலே போக்கும் அவன். மது என்ற ராட்சசனை போக்கினவன், துஷ்ட சிக்ஷகன், சிஷ்ட ரட்சகன், தாமோதரன் புகப்பார் கட்டி வைத்து காணலாம்படி இருக்கும் அவன். உண்டும் உழந்தும் கடாயா உண்பதும் உண்பதுமும் உமிழ்வதும் ஆய் நடத்துகிறார். பொன்னேரன்னா மண்ணேரன்னா அவனுக்கு ரட்சமானிடத்தில் பூமியோடு சேரும் இவை. இது தலைமகள் வார்த்தையான போது பூமி பிரளயத்திலே கரைந்து போகாதே கிடந்தாற் போலே இந்த ராத்திரி விசனத்தை தப்பி என் சத்தை கெடுந்திரு உன் சந்நிதியாலே இதே. தோழி வார்த்தையான போது தன்முறைமையே வெளியே கொடுப்பான் ஒருவனல்லன் ஆனவன். நோக்குமவன் ஆளவண்ணன் பிரளயத்தில் பூமியை அழிய விடாத போபாதி உன்னை ராத்திரி விசனத்தில் விட்டிரான் காண் அவன். ஒன்னுதல் அவனுடைய என்கைக்கு ஒரு திருஷ்டாந்தம் சொன்னோ வித்தனையிலே. உனக்கோ ஒப்போ அம்மண், உனக்கொப்போ அம்மண், அவனுக்கு ஆகர்ஷகமான வடிவுள்ளது மனக்கென்றோ, அவனுக்கென்ன அதிகமான ஆகர்ஷனோட மனக்கென்றோ இருக்கிறது. இப்போதோ இவ்விபூதியில் உள்ள ஞானத்தை தாம் பராத தலைமகளாய் அவளுக்கு தோழியும் தானாய் கணவனுக்கு மண்மகள் போன்றவளே என்று அவளை சம்போதித்து அவ்வஞ்ஞானத்தினுடைய அற்புதத்தை அருளிச் செய்கிறார். பண்டும் பலவர்கள் காண்டும் என்று. பூர்வ காலத்திலும் வந்தேரியாய் வளர்ந்த பகு அஜானங்களை கண்டறிவோம். இந்த பிரதிதினம் பிரவர்த்தமான ஞானத்தை போலே நாம் கண்டனும் கேட்பதும் இல்லை.
மிகவும் கருத்து வர்ணத்தையே உள்ள வண்டுகள் மறுவுண்டும்படியான பூத்தார்களை விளைய திருத்துழாய் சாத்திக் கொண்ட பெருமை உள்ளவன் சுவாசித்தவர்களை மதுவை கொன்றபடியே போக்கும் அவன் தன்னில் வியாமக்தனால் கட்டப்படுபவன் அவனால் இஷ்ட சர்வே சேஷ்டா விஷயமாக்கி கடாயா கொல்லப்பட்ட மண்மகள் போல் கொள்ளைய நுதலை உடையவளே கேட்பெறும் யாவிலும் என்று எண்ணத்தோடு அன்வயம். முதல் ரெண்டு லைன் சொல்லி அப்பெயர் விட்டவளே இந்த மாதிரி ராத்திரி நாங்கள் கேட்டதும் இல்லை. முடிகிறோம். தஸ்துங்கிரமாரம்பாம் தெரிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.